இன்னைக்கு வீடியோவில் நாம் அவுல் லட்டு செய்ய போகிறோம். இது வந்து கிருஷ்ணர் ஜெயந்தி அப்போ எல்லாருமே ரொம்ப விரும்பி செய் செய்வாங்க. இது வந்து கிருஷ்ணர் ஜெயந்திக்கு மட்டும் இல்லை, எப்பவுமே செஞ்சு சாப்பிடலாம். இதில் அவுல், தேங்காய், வெல்லம் இது மட்டும் தான் சேர்க்க போகிறோம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான லட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் சூடுபடுத்திட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மெஷரிங் கப் யூஸ் பண்ணல, இந்த மாதிரி ஒரு கப்பு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு இந்த எள் இருக்குது, சாரி அவல் இருக்குது. இது வந்து அடுப்பை நல்லா சிம்மிலேயே வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் வறுத்து எடுக்கணும். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இது நல்லா வறுபட்டுருச்சான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஒன்று எடுத்து நல்லா உடச்சி பார்க்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மாவு மாதிரி நுணுங்கி வந்துச்சுன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வைக்கலாம். ட்ரேயில் கொட்டி நல்லா ஆற விட்டுடலாம். இது முழுமையாக ஆறினதுக்கப்புறம் இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணிக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். நான் வந்து தேங்காய் துருவல் கடையில் வாங்கினது தான், டெசிக்னேட் கோகோனட் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஃப்ரெஷ் தேங்காய் இருந்தால் இதனால இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் இது கொஞ்சம் ஜஸ்ட்டு சூடு மட்டும் பண்ணிக்கிறேன். இது வந்து சும்மா வந்து நான் சூடு மட்டும்தான் படுத்துகிறேன். படுத்திட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இதை நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன், அவ்வளோதான். தேங்காயும் வறுத்தாச்சு. இதை நம்ம ஒரு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவல் நல்லா ஆறி வந்துருச்சு. இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரை மூடி இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவல் பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். வறுத்த தேங்காவும் நல்லா ஆறி வந்துருச்சு. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். அதே மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இப்போ அவல் எடுத்தால் அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். வெல்லம், ஏலக்காய் தூள், தேங்காய் இதெல்லாமே நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடலாம். அதே மிக்சிங் பவுலில் மாற்றிடலாம். நம்ம மொத்தத்தையும் எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து விடணும். நல்லா கை வச்சு இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசையணும். அப்போ தான் நம்மளுடைய கை சூட்டுக்கு இது நல்லா இலகி நம்ம வெல்லமெல்லாம் இலகி நமக்கு நல்லா உருண்டை பிடிக்க வரும். இது பாருங்கள், இந்த மாதிரி.
அவ்வளோதான், இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆனதும் இதில் நம்ம முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி ஓரளவு கலர் சேஞ்ச் ஆச்சு. இப்போ நம்ம திராட்சை சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சைக்கு வந்து நம்மளுடைய விருப்பம், எவ்வளோ நாளும் சேர்த்துக்கலாம். வேறு நட்ஸ் உங்களுக்கு ஏதாவது பிரியமாக இருந்தால் கூட நீங்கள் அதுவும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துடலாம். திராட்சையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டு நல்லா வந்திருக்கு. இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த மிக்சரோட சேர்த்துடலாம். வாட்டி கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கைகளால் ஒரு வாரம் நல்லா கலந்து கொடுத்துட்டு லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒருவேளை உங்களுக்கு லட்டு பிடிக்க வரல அப்படின்னா இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மெல்ட் பண்ணி சேர்த்து இந்த மாதிரி பிடிங்க, கரெக்டாக வரும். ஆனால் நான் சொன்ன அளவுகளில் நீங்கள் பண்ணிங்கன்னா கரெ கண்டிப்பாக இதே மாதிரி பர்ஃபெக்டாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி, யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். இதே மாதிரி நம்ம எல்லா மாவுலேயும் லட்டுகள் பிடிக்க பிடிச்சி வச்சிடலாம். அதான் ரொம்ப குறைவான நேரத்தில் குறைவான பொருளை வச்சு ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான அவுல் லட்டு ரெசிபி நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு மட்டும் இல்லை, எப்போ வேணாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.